நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான ஒரு செய்தி, டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டாங்க. முந்தைய வீடியோவில் தான் நான் வந்து போட்டிருந்தேன். நமக்கு ஏற்கனவே எழுதுனவங்களுக்கு ஒரு தீர்வு சொல்லாமல் டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வராது அப்படின்னு சொல்லி. ஆனால் அது என்னவோ வந்துகிட்டே இருக்குது. எக்ஸாம் மட்டும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அது எந்த அளவுக்கு நியாயம்னு தெரியல, சரிங்களா? ஏற்கனவே எழுதி காத்திருக்கிறவர்களுக்கு என்ன ஒரு தீர்வு சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, சரிங்களா? அந்த ஒரு தகவலை சொல்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பதிவு. இப்போ தான் ஜஸ்ட்டு வந்து டெட்டு TNTET இனி ஆசிரியர் பணியை எதிர்நோக்கி இருக்கிற தேர்வர்களுக்கு, ஏற்கனவே பல ஆண்டு காலம் காத்து ஏமாந்து இருக்கிற நண்பர்களுக்கு என்ன தீர்வுன்னு தெரியல. எது எப்படி இருந்தாலும் இனி காத்து கொண்டு இருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் எங்களை மாதிரி, அதாவது டெட்டு எழுதி தேர்ச்சி பெற்று பணி வாய்ப்பு கிடைக்காம போராடிக்கிட்டு பல ஆண்டு காலம் போராடிக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் மாதிரி இல்லாமல் உங்கள் வாழ்க்கையாவது இனி எழுதக்கூடிய தேர்வு எழுதி தேர்ச்சி பெறக்கூடிய நண்பர்களாவது நல்ல ஒரு வாழ்க்கை அமையட்டுன்ற ஒரு வாழ்த்துக்களோட இந்த வீடியோ பதிவு முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் முக்கியமான தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதோட விவரம் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். tet notification வந்துருச்சு, சரிங்களா? டிஆர்பி வெப்சைட்லையும் பார்த்துக்கலாம். அடுத்த வீடியோ பதிவில் இதோட விவரத்தை வந்து நோட்டிஃபிகேஷனும் அப்படியே போடுறேன். ஓகேங்களா? நன்றி.